சனி கிரக பாதிப்பு செய்ய வேண்டிய பரிகாரங்கள். சனி கிரக பாதிப்பு செய்ய வேண்டிய பரிகாரங்கள். சனி கிரக பாதிப்பு செய்ய வேண்டிய பரிகாரங்கள். நவகிரகங்களில் சனி பகவான் நீதி தவறாதவர். அவரவர் கர்மவினைகளுக்கு உரிய பலனை தவறாமல் வழங்குபவர். கிரகங்களிலேயே ஈஸ்வர பட்டம் பெற்றவர் சனி பகவான் ஒருவரே. பொதுவாக சனி பெயர்ச்சி என்றாலே எல்லோரும் பயப்படுவார்கள். அப்படி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனி கிரகத்தினால் பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் பாதிப்பில் இருந்து விடுபட பல எளிய பரிகாரங்கள் உள்ளன. ஒரு கைப்பிடி பச்சரிசியை எடுத்துக்கொண்டு அதை நன்றாக பொடி செய்து கொள்ள வேண்டும். பிறகு சூரியனை வழிபட வேண்டும். சூரியனை வழிபட்ட பிறகு குளக்கரையிலோ மரத்தின் அடியிலோ உள்ள விநாயகரை 3 முறை வலம் வந்து வழிபட்டுவிட்டு பொடித்த பச்சரிசி மாவை தரையில் போட வேண்டும். அப்படி போடும் மாவை எறும்புகள் எடுத்துச் செல்லும். குறிப்பாக வன்னிமரத்தின் அடியில் இருக்கும் விநாயகரை வலம் வருவது மிகவும் விசேஷம். பச்சரிசி மாவை எறும்புகள் மழைக்காலத்தில் பயன்படுத்துவதற்காக சேமித்து வைத்துக்கொள்ளும். வீட்டு வாசலில் பச்சரிசி மாவினால் கோலம் போட வேண்டும் என்று சொல்வது கூட இதற்குத்தான். இந்த பரிகாரத்தை எப்போதுமே தொடர்ந்து செய்வது மிகவும் நல்லது. ஒருவருக்கு சனி தசை வந்து விட்டால் அவருக்கு சந்தேக புத்தி வந்துவிடுகிறது. யார் சொல்வதையும் ஏற்றுக்கொள்ளமாட்டார்கள். குறிப்பாக அஷ்டமத்து சனி மிகவும் கஷ்டப்படுத்திவிடும். ஏழரை சனியின் பாதிப்பை விடவும் அஷ்டமத்து சனி மிக அதிக பாதிப்பை ஏற்படுத்துவார். அஷ்டம சனி நடப்பவர்கள் சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து விடுபட இங்கே கொடுக்கப்பட்டிருக்கும் நியதிகளை கடைபிடித்தால் பாதிப்புகளின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம். பிரதோஷ பூஜைகளில் பங்கேற்பது நல்லது. சனி தசை நடக்கும் போது எந்த செயல் செய்தாலும் தாமதமாகும். அதற்காக கோபப்படக்கூடாது. பொறுமையாக இருக்க பழகிக் கொள்ள வேண்டும். தினமும் காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைக்கவும். சனிக்கிழமைதோறும் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபடவும். கருங்குவளை மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வரலாம். வன்னி மர இலைகளை மாலைகளாக தொடுத்து சிவபெருமானுக்கு சனிக்கிழமைதோறும் சாற்றி வணங்கி வழிபடவும். சனிக்கிழமை அசைவ உணவு கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் குளியல் செய்தால் கெடுதல் குறையும். விநாயகர் வழிபாடு செய்யலாம். அனுமன் வழிபாடு சனி பகவானின் தொல்லைகளை குறைக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு கால வேளையில் கால பைரவரை வணங்கி வரலாம். தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவரை வணங்கி வரலாம். ஏழை மாணவர்களின் படிப்புச் செலவுக்கு உதவலாம். சனி பிரதோஷ வழிபாடு செய்வது சிறந்தது. அன்னதானத்துக்கு உதவி செய்யலாம். சித்தர்களின் பீடங்கள், ஜீவ சமாதி பீடங்களுக்கு சென்று வணங்கி வழிபடலாம். வன்னிமரத்தை சுற்றி வந்து வணங்க வேண்டும். இதனால் சனிபகவானின் கொடுமையான பாதிப்புகள் விலகி விடும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு வில்வ இலை கொடுத்து வணங்க வேண்டும். தினமும் ராமநாமம் ஜபித்து வந்தால் சனிபகவானின் தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம். கால்களால் நடக்க இயலாதவர்களுக்கு இயன்ற உதவியைச் செய்யலாம். இந்த நியதிகளை முறையாக கடைப்பிடித்து சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளின் தாக்கத்தில் இருந்து விடுபடலாம்.
ஒற்றை மேற்கோள்குறி. சனி கிரக பாதிப்புகள் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள். நவகிரகங்களில் ஈஸ்வர பட்டம் பெற்றவர் சனீஸ்வர பகவான்தான். சனி பகவானுக்கு மந்தன், ரவிபுத்திரன், ஜடாதரன், ஆயுள்காரகன் என்று பல பெயர்கள் உண்டு. சனீஸ்வரர் நீதிதேவன் ஆவார். தர்மவானும் கூட. ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் இல்லாமல் அவரவர்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை தருபவர். சனியின் தசாபுக்தி காலத்திலும் ஏழரை சனி, அஷ்டமச் சனி, கண்டகச் சனி போன்ற கோசார காலங்களிலும் சனிபகவான் அவரவருடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை தருவார். இந்திரனே ஆனாலும் சனியின் பிடியில் இருந்து தப்ப முடியாது. ஒருமுறை இந்திரனை பிடிக்க வேண்டி இருந்தது. தேவர்களுக்கெல்லாம் தலைவன் என்பதால் முன்கூட்டியே தான் இந்திரனை பிடிக்கப் போவதாக கூறினார். இதனால் கடும் கோபம் கொண்ட இந்திரன் சனிபகவானிடம், உலகமே போற்றிப் புகழும் தேவர்களின் அரசன் நான், என்னை பிடிக்கும் உரிமையை உனக்கு யார் கொடுத்தது என்றார். சனிபகவானோ மனிதரோ தேவரோ எனக்கு அனைவரும் சமமே, இதில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்றெல்லாம் யாரும் இல்லை. என் பார்வையில் இருந்து விலக யாருக்கும் விலக்கு இல்லை என்றார். சரி, அத்தனை வல்லமை பொருந்திய நீ என்னை பிடிக்கும் நேரத்தையாவது சொல் என்றார் இந்திரன். சனிபகவானும் அந்த நேரத்தைச் சொல்லி அனுப்பினார். சரியாக அந்த நேரத்தில் பெருச்சாளியாக மாறி ஒரு சாக்கடையில் போய் ஒளிந்து கொண்டார் தேவேந்திரன். அந்த நேரத்தை கடந்து சாக்கடையில் இருந்து வெளிவந்த இந்திரன் மகிழ்ச்சியோடு சனிபகவானிடம் சென்று, உன் பார்வையில் இருந்து எப்படி தப்பினேன் பார்த்தாயா என்று கர்வத்தோடு சொன்னார். அதற்கு சனிபகவான், தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாக புகழுடன் விளங்கும் நீங்கள் வீற்றிருக்கும் சிம்மாசனத்தை விட்டு சாக்கடையில் உழன்றது கூட என்னுடைய பார்வையால்தான் என்றார். அப்போதுதான் சனியின் வல்லமையை உணர்ந்தார் தேவேந்திரர். சனீஸ்வர பகவான் தர்மவான் என்பதால் எப்போதுமே நன்மையே அருள்வார். ஆனால் நாம் பாவங்கள் செய்திருந்தால் சனிபகவான் தரும் தண்டனையில் இருந்து தப்ப முடியாது. தன்னலம் இல்லாமல் மக்கள் நலனுக்காக வாழ்பவர்கள் கேட்கும் வரங்களை எல்லாம் தப்பாமல் தருவார் சனீஸ்வர பகவான். அப்படி ஒருமுறை தசரத மன்னருக்கு சனீஸ்வர பகவான் வரம் தந்த சம்பவம். ரகுவம்ச மன்னரான தசரத மன்னர் அயோத்தியை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வந்தார். அப்போது சனி கிரகமானது ரோகிணி நட்சத்திரத்தை பிளந்து செல்ல இருந்தது. அப்படி சனி பகவான் ரோகிணி நட்சத்திரத்தை பிளந்து கொண்டு சென்றால், அதன் விளைவாக நாட்டில் 12 ஆண்டுகள் மழை இல்லாமல் கடுமையான வறட்சி ஏற்பட்டு மக்கள் துன்பப்படுவார்கள் என்று அரண்மனை ஜோதிடர்கள் கூறினார்கள். தன் மக்களுக்கு சனியினால் எந்த துன்பமும் வரக்கூடாது என்ற எண்ணத்தில் தசரதர் தன்னுடைய பறக்கும் தேரில் ஏறி சனீஸ்வர பகவானுடன் போருக்குச் சென்றார். அதைக் கண்டு ஈஸ்வர பட்டம் பெற்ற தன்னையே எதிர்த்து போருக்கு வரத் துணிந்தானே தசரதன் என்று திகைத்தார். நேரில் வந்த தசரதனின் துணிச்சலை பாராட்டிய சனீஸ்வரர், தான் ரோகிணியை பிளந்து செல்வது தவிர்க்க முடியாது என்று கூறியதுடன், வேறு ஏதேனும் வரம் கேட்டால் தருவதாக கூறினார்.
தசரதரும், அப்படியானால் நீங்கள் ரோகிணி நட்சத்திரத்தை பிளந்து கொண்டு செல்வதால் நாட்டில் 12 ஆண்டுகள் ஏற்பட இருக்கும் பஞ்சத்தை வராமல் தடுக்க வேண்டும். எப்போதும் என் நாட்டு மக்கள் செழிப்புடன் வாழ வேண்டும் என்று வரம் கேட்டார். அப்படியே சனீஸ்வர பகவானும் வரம் தந்தார். வரம் தந்த சனீஸ்வர பகவானை போற்றி தசரத மன்னர் ஸ்லோகங்கள் இயற்றி வழிபட்டார். நாம் மற்றவர்களின் நலனுக்காக பாடுபட்டால் சனீஸ்வர பகவான் எப்போதும் நமக்கு துணையாக இருந்து அருள் புரிவார் என்பது உறுதி. சனீஸ்வர தோஷம் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள். சனி பகவானுக்கு உகந்த நாளான சனிக்கிழமை அன்று விரதம் கடைப்பிடித்தால் நீண்ட ஆயுளுடன் வாழலாம். அந்த நாள்களில் சனி பகவானின் அதிபதியான மகாவிஷ்ணுவை பாராயணம் செய்தால் எண்ணற்ற நன்மைகளை பெறலாம். மேலும் சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷ புண்ணிய தினத்தில் சிவாலயங்களில் வில்வ இலையால் அர்ச்சனை செய்து வழிபடுவது சாலச்சிறந்தது. சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி வழிபட்டால் சனியின் பாதிப்புகள் குறையும். சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் விநாயக பெருமானுக்கு 8 சிதறு தேங்காய்களை உடைத்து வழிபட்டால் சனியின் பாதிப்புகள் குறையும். சனி பகவானின் தானியம் எள். அந்த எள் எண்ணெயில் நல்லெண்ணெய் அவருக்கு விளக்கு போடுவது நன்மைகள் பலவற்றை தரும். எள்ளுச் சாதத்தை நைவேத்தியமாக சனீஸ்வரருக்குச் செய்துவிட்டு அதை காகத்துக்கு வைத்துவிட்டுச் சாப்பிட்டால் நன்மைகள் பெருகும். திருநள்ளாறு சென்று சனீஸ்வரரை வழிபடத் தோஷங்கள் நீங்கும். நல்லெண்ணெய், உளுந்து, இரும்புச்சட்டி ஆகியவற்றை ஏழை எளியோருக்கு தானம் செய்யலாம். சனியின் நட்சத்திரமான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி வரும் நாள்களில் அன்னதானம் செய்வது சிறப்பு. உழைப்பாளிகளுக்கு உதவி செய்தால் சனீஸ்வரனின் அனுகூலம் கிட்டும். அதேபோல ஏழை மாணவர்களின் கல்விக்காக உதவினாலும் சனிபகவான் மகிழ்ச்சி அடைவார், நம் சங்கடங்களை போக்குவார். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்ரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்னும் சனிபகவானை போற்றும் மந்திரத்தை தினமும் உச்சரித்து சனிபகவானின் ஆதிக்கத்தில் இருந்து விடுபடலாம்.